இப்போது உள்ள தலைமுறை பெரும்பாலும் ஒருவரிடம் சற்று கடுமையாக பேசினாலே விட்டு விடுகிறார்கள். நீ இதை தவறாகச் செய்தாய், அதையும் தவறாகச் செய்தாய் என்று சொல்லப்படும் போது, அல்லது சற்று சத்தமாக கோபப்பட்டால் கூட விலகிவிடுகிறார்கள். இன்று சிறந்தவராக ஆகிவிடுவது மிகவும் எளிதான விஷயம். ஏனெனில் பெரும்பாலானவர்கள் பலவீனமாக இருக்கிறார்கள். இது ஒரு மென்மையான தலைமுறை. உங்களிடம் சிறிதளவான மன தைரியம் இருந்தாலே போதும். சுய கட்டுப்பாடு 1% இருந்தாலே போதும். செய்ய விருப்பமில்லாத ஒன்றையும் செய்வதற்கான மனசக்தி இருந்தாலே போதும். நீங்கள் வெறுப்பாக நினைக்கும் செயல்களை செய்யத் துடிப்பதால் அதன் மறுபுறம் இருக்கிறது மாபெரும் வெற்றி. நம் சமுதாயத்தில் என்ன நடந்தது? நாம் பலவீனமான நபர்களை உருவாக்குகிறோம். வாழ்க்கையில் எதையாவது எதிர்கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறார்கள். ஒரு விஷயம் தவறானதும் உடனே மாத்திரை கொடுக்கப்படுகிறது. பிரச்சனையை தீர்க்க அல்ல, மறைவதற்காக. என்னவாக இருந்தால் மனதை வலுப்படுத்தும் யோசனைகள் உள்ளன. ஒருவரிடம் குறை கூறப்படும் போது அதை கவனித்துக் கொள்வதற்கு பதிலாக, சரி என்பதை நிரூபிப்பதற்கு பதிலாக அவர்கள் சரணடைந்து விடுகிறார்கள். பேசி பேசி பதில் தருகிறார்கள். ஆனால் ஒரு சரியான செயல்பாடின்றி சவால் எதுவாக வந்தாலும் உடைந்து விடுகிறார்கள். சிக்கல் வந்ததும் உடனே தோல்வியை ஏற்கிறார்கள். இது எனக்கல்ல, அவர் இப்படி செய்ததால், அவர் இப்படி பேசினதால், அவர் இப்படி நடந்து கொண்டதால் நான் இழந்தேன், இப்படி பேசுகிறார்கள். இல்லை, நீ பலவீனமானவன். உண்மை சொல்லிக்கொள், நீயே பிரச்சனை. நின்னை பார்ப்பதற்கும் உணர்வதற்கும் முன் நீ வளர முடியாது. நீ யாராக ஆக விரும்புகிறாயோ அந்த நிலைக்கு நீ வர முடியாது. ஏனெனில் நீயே உன்னுடைய ஆபத்தான எதிரி. உன் மனோபாவனையே பிரச்சனை, உன் அணுகுமுறையே பிரச்சனை. இது யாருடைய தவறும் இல்லை, உன்னுடையது. சிறந்த செய்தி என்னவென்றால் தீர்வும் நீயே. உனக்கு குணநலன் இருந்தால் இந்த வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும். இல்லையெனில் நீ வழக்கமான குறை கூறும் நடுநிலையான ஒரு நபராகவே இருப்பாய். நீயே உன்னுடைய பிரச்சனை, நீயே தீர்வு. ஆம், பெரிய விஷயங்கள் நடக்கும். துன்பங்கள், இழப்புகள், யாரும் பெறக்கூடாத விஷயங்கள். நான் அவைகளைப் பற்றி பேசவில்லை. ஒரு வேலை இழப்பால் உடைந்து போகிறவர்கள், ஒரு உறவு முறிவால் உடனே மன அழுத்தத்திற்குள் செல்பவர்கள், ஒரு வாக்குவாதம் பாதிக்கிறதா? இதுதான் பிரச்சனை. இது வாழ்க்கை அல்ல. பெரிய விஷயங்களையாவது எதிர்கொள்வதற்கான மனநிலை இருந்தாலே போதும். பெரிய துன்பங்களையும் நம்மால் சமாளிக்க முடியும். உன் பிரியமானவர் உன்னை மகிழ்ச்சியோடு வாழச் சொல்லுவார்களே என்பதை நினைத்துப்பாரு. உனக்கு தீங்கு செய்த ஒருவரை பற்றி தொடர்ந்து பகை வைத்து வாழ்வது அவர்களுக்கு வெற்றி அளிப்பது. ஆனால் அந்த எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வாழ்க்கையை மீண்டும் வாழ்வது, அதுதான் உண்மையான தைரியம். அதுதான் மன வலிமை. நான் சொல்வது துன்பங்களை தவிர்த்து ஓடு என்பதல்ல. துன்பம், தோல்வி, தவறு எல்லோருடைய வாழ்க்கையிலும் இருக்கும். யாருக்காவது அதிகமாக இருக்கலாம், குறைவாக இருக்கலாம், ஆனால் இருக்கிறது. சிலர் அந்த துன்பத்துடன் வாழ்கிறார்கள், சிலர் அதிலிருந்து வெளியே வருகிறார்கள். நீயும் அதற்குரியவன்தான், வெளியே வரக்கூடியவன்தான். மன வலிமை துன்பத்திலிருந்துதான் வருகிறது. விட்டுவிடாமல் போராடும் வேளைகளில் அதுதான் வளர்கிறது. மற்றவர்கள் விட்டுவிடும் இடத்தில் நீ தொடரும்போது மன வலிமை வளர்கிறது. ஒரு தடவை கூட அதிகம் முயற்சி செய்தால் அதுதான் வளர்கிறது. தொடர்ந்து தொடரும் பழக்கத்தில் மன வலிமை உருவாகிறது. மன்னிப்பு கூறும் வார்த்தைகள் பலவீனமான நபர்களுக்கே. நீங்கள் இப்போது எங்கே இருக்கிறீர்கள் என்பதற்கும் பொறுப்பேற்று உங்களுடைய எதிர்காலம் சிறந்ததாக இருக்க எதையும் செய்ய முடிவு செய்யுங்கள். உங்களிடம் தேர்வு இருக்கிறது. மன்னிப்புகள் சொல்லிக்கொண்டு இப்போதைய நிலையிலேயே தங்கிவிடலாமா, அல்லது பொறுப்பேற்று செயல்பட்டு உங்களுக்கு தேவையான இடத்தை அடையலாமா? எதை தேர்வு செய்கிறீர்கள்? சிலர் உண்மையை சொல்லும்போது அதை கவனமாக எடுத்துச் சொல்ல வேண்டும் என நினைக்கிறார்கள். உங்களுக்கு மனமோசமாக இருக்கக்கூடாது என்பதற்காக உண்மையை மறைக்கிறார்கள். இல்லை, இது சரியான வழி இல்லை. உண்மையை எதிர்கொள். உங்களுக்கு ஒரு நாள் நீ அந்த நிறம் கொண்டவன் என்று சொல்வார்கள். பரவாயில்லை, அவர்கள் சொன்னால் என்ன? அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்க முடியுமா? இப்போது நீ என்ன செய்யப் போகிறாய்? இந்த எல்லாவற்றையும் மாற்றி அமைப்பதற்கு என்ன செய்வாய்? நான் இது எல்லாவற்றையும் தாண்டி வெற்றி அடைவேன் என்று சொல்வதுதான் உண்மையான மனவலிமை. எப்படி? அதுவே கேள்வி. எப்படி நீ அதை செய்வாய்? உன் மனதின் தேங்கி கிடக்கும் பகுதியை விடு. கண்ணாடியில் பார்க்க தயங்காதே. அதையே எதிர்த்து வென்றுவிட்டால் நீ வெற்றி பெற்றுவிட்டாய். மாற்றம் வெற்றி பெறட்டும். வெற்றி பாதையில் செல்வோம் நண்பா. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.